வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள். இந்து முன்னணி மாநில செயலாளர் வக்கீல் குற்றாலநாதன் திருநெல்வேலி மாநகர் போலீசில் புகார் மனு அளித்தார். அதில் சமூக வலைதளங்களில் தவெக 3ஆம் ஆண்டு துவக்க விழாவை பார்த்தேன். அதில் முருகப்பெருமானின் பக்தி பாடலான மருதமலை மாமணியே முருகையா என்ற பாடலை மாற்றி பாடகர் வேல்முருகன் பாடியுள்ளார். அதில் பனியது மழையது நதியது கடலது சகலமும் உனதொரு கருணையில் எழுவது வருவாய் எங்கள் தளபதியே வருவாய் வெற்றி கழகமே என பாடகர் பாடியுள்ளார். இது முருக பக்தர்களுக்கு மனவேதனையை ஏற்படுத்தியுள்ளது. முருகனின் பக்தி பாடலை இழிவுபடுத்தும் கெட்ட எண்ணத்தில் மத மோதலை ஏற்படுத்தும் நோக்கத்திலும் வேற்று மதத்தை சார்ந்த நடிகர் ஜோசப் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் தூண்டுதல் பேரில் வேல்முருகன் பாடியுள்ளார். இதை பார்த்த எனது நண்பர்கள் பலரும் மிகுந்த வேதனைக்கு உள்ளாகியுள்ளனர். இந்த பாடலை வேற்று மதத்தவர் பார்க்கும்போது முருக பக்தர்கள் கேலி செய்யும் நிலை உருவாகியுள்ளது. எனவே மத உணர்வுகளை புண்படுத்தி மத மோதலை தூண்டி சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் வகையில் இழிவுபடுத்தி பாடிய பாடகர் வேல்முருகன் அதற்கு காரணமான தவெக தலைவர் ஜோசப் விஜய், புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் மற்றும் செக்கானூரணி சார் பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்சம் வாங்கிக் கொண்டு முறைகேடாக பதிவுகள் நடப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் கலெக்டர் ஆபீஸ் முன்பு நடைபெற்றது.
மதுரை மாவட்டம் திருமங்கலம் வட்டம் செக்கானூரணி சார் பதிவாளர் உமாதேவி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்து பொதுமக்கள் சார்பிலும் பாட்டாளி மக்கள் சார்பிலும் பல முறை மனு கொடுத்தும் செவி சாய்க்காத பதிவுத்துறையும் அது சம்பந்தப்பட்ட அமைச்சகத்தையும் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பாக இன்று முற்றுகை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த சார்பதிவாளர் உமாதேவி லஞ்சம் அங்கீகாரம் இல்லாத பத்திரத்துக்கு ஒரு சென்டுக்கு 10,000 முதல் 20,000 வரை வாங்குகிறார்கள். அதுக்கெல்லாம் ஆவணங்களை வைத்திருக்கோம். நாங்கள் போய் கேட்டால் நிறைய பெட்டிஷன் போட்டிருக்கிறார்கள். நாங்கள் திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் கனிமொழியிடம் 30 லட்சம் கொடுத்து வந்துள்ளோம் என்றார். அது மட்டுமல்லாமல் பத்திர பதிவுத்துறை பதிவாளருக்கு மாதம் 50,000, துணை பதிவாளருக்கு மாதம் 50,000 நாங்கள் லஞ்சமாக கொடுக்க வேண்டியது இருக்கு. ஆகவே நாங்கள் லஞ்சம் வாங்கத்தான் செய்வோம், நீங்கள் எங்கே சென்றாலும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது என்று இந்த உமாதேவி அவர்கள் சொன்னதை கண்டித்து இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முற்றுகை போராட்டம் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நடைபெற்றது. இருக்கு இருக்கு ஆதாரம் இருக்கு. என் பேரு
பத்திரப்பதிவு அமைச்சரை போய் நேரில் பார்த்தீங்களா?
பதிவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசியிருக்கான், சொல்லியிருக்கான், மனுவா கொடுத்துருக்கான்.
இவங்க ஊர் ஊர் சிவமாவே சொல்றாங்க. இதை அந்த பெட்டிஷன் வந்த பின்னாடி இந்த சென்னையில போய் கனிமொழி ஒரு சில கட்சி, அந்த திமுக கூட்டணி கட்சி தலைவர்களை கொண்டு போய் 30 லட்ச ரூபா கனிமொழிகிட்ட கொடுத்து நான் வந்திருக்கேன்னு அந்த அம்மா நேரடி வாக்குமூலம் சொல்றாங்க. அதை நீங்க புட்டேஜ் எடுத்து பார்த்தாலே தெரியும். இந்த போன வாரத்தில் சொன்னதை ஏன்ட்டே சொன்னாங்க நேரா. அது மட்டும் இல்லாம யாரு வந்தா நாங்கள் லஞ்சம் வாங்கத்தான் செய்வோம், இனி ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சவால் விடுறாங்க. பல முறை பத்திர பதிவுத்துறை அந்த பதிவாளர், மாவட்ட பதிவாளர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், துணை பதிவாளர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், நடவடிக்கை இல்லை. இதை கண்டிக்கும் வகையில தான் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இன்னைக்கு முற்றுகை போராட்டம்
சரி, நீங்க பதிவுத்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தீங்களா? பெட்டிஷன் கொடுத்தா அவர் என்ன சொன்னாரு?
கொடுத்துருக்கேன், நான் கண்டிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
வேற ஒண்ணும் சொல்லல.
ஒன்னும் சொல்ல
முறைகேடு நடந்திருக்கு அதாவது உங்களுக்கு தெரிஞ்சு?
முறைகேடு வந்து இப்போ ஒரு இந்த இதுல இருக்கு, ஒரு 7 சென்ட் பதிஞ்சிருக்காங்க. அப்புறம் அன்னப்பூர் அந்த 7 சென்ட்ல வந்து 1,10,000 நம்ம உறவினர்கிட்டே வாங்கியிருக்காங்க. நிறையா வந்து அந்த அம்மா வந்து நான் லஞ்சம் கொடுத்தே வந்திருக்கேன், நான் வாங்கத்தான் செய்வோம்னு சொல்லி முறைகேடான பத்திரங்களுக்கு லஞ்சம் வாங்கி தான் பதிகிறாங்க.
பொள்ளாச்சி ஆனைமலை உப்பாற்றங்கரையில் பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் கோயில் உள்ளது. இந்த ஆண்டு குண்டம் திருவிழா கடந்த ஜனவரி 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்வான மயான பூஜை கடந்த ஜனவரி 31ஆம் தேதி நடந்தது. விழாவின் ஒரு பகுதியாக இன்று 40 அடி நீள தீக்குண்டத்தில் பக்தர்கள் இறங்கினர். முன்னதாக உப்பாற்றங்கரையில் அம்மன் சூலாயுதம் மற்றும் ஆபரண பெட்டிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. மேளதாளம் முழங்க ஆபரண பெட்டி ஊர்வலமாக கோயிலை அடைந்தது. மாசாணி அம்மனுக்கு விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். சர்வ புஷ்ப அலங்காரத்தில் மாசாணியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி, MLA Pollachi Jayaraman, Tamil Nadu தூய்மை பணியாளர் நலவாரிய தலைவர் திப்பம்பட்டி ஆறுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி கோஷம் வழங்க அம்மனை தரிசித்து மனம் உருகினர்.
பிறந்த வளர்ந்த சாவக்கட்டு பாளையம் ஆனைமலையில் வந்து 21 வருஷமாக கோட்டை இறங்கிட்டு இருக்கிறேங்க.
இறங்கிட்டு இருக்கீங்க, என்னென்ன வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுதா?
சாமி கையங்கால எல்லாம் கூட அடமானம் வச்சிருந்தா திருப்பி கொடுத்தது. ஆக்சிடென்ட் ஆனால் காப்பாற்று, கண் ஆப்ரேஷன் பண்ணு, ரெண்டு கண்ணுமே காப்பாற்று தாத்தா. அதுக்கு தான் 21 வருஷமாக இறங்கிட்டு இருக்கிறேன்.
நான் ஆனைமலை தாங்க. பேர் லட்சுமணன். நான் 10-15 வருஷமாக இறங்கிட்டு இருக்கிறேங்க. குலதெய்வம் மாதிரி மாசாணியம்மா கோயிலுக்கு வருஷம் வருஷம் மிஸ் பண்ணாமல் இறங்கிட்டு இருக்கிறேங்க. ஒரு காரணமும் இல்லைங்க. நல்லபடியாக சாமி கும்பிட்டு நல்லபடியாக இருக்கும்.
தஞ்சாவூர் பாபநாசம் தனியார் மண்டபத்தில் இந்து சங்கமம் எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்கிறது. கூட்டத்தில் இந்து மதத்தின் சிறப்புகள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. ஏராளமான ஆன்மீக பேச்சாளர்கள் பக்தி மனம் கமழும் சொற்பொழிவு வழங்கினர். தொடர்ந்து மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. பரதநாட்டியம், கரகாட்டம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தன. ராஜராஜ சோழன் வீரக்கலைகள் என அழைக்கப்படும் சிலம்பாட்டம், புலியாட்டம் ஆடி மாணவர்கள் அசத்தினர். நிகழ்ச்சியில் திரளான ஆன்மீக ஆர்வலர்கள் மற்றும் மக்கள் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை இந்து எழுச்சி சங்கமம் நிர்வாகிகள் செய்தனர்.
பொங்கல், தை அமாவாசை சிறப்பு பூஜைகள் முடிந்த நிலையில் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் மற்றும் உப கோயில்களின் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. இதில் 2,31,56,000 ரூபாய், 35 கிராம் தங்கம், 7 கிலோ வெள்ளி மற்றும் 62 வெளிநாட்டு கரன்சிகள் காணிக்கையாக கிடைத்தன.